Sun டிவில டிஆர்பில முன்னணி இடத்துல இருக்கிற சிங்கப்பெண்ணே சீரியல்ல அன்பு கதாபாத்திரத்துல நடிகர் அமல்ஜித் நடிச்சிட்டு வராரு. நடிகர் அமல்ஜித் விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர கண்ணே கலைமானே சீரியல் கதாநாயகி பவித்ரா அரவிந்த காதலிக்கிற தகவல்கள் இப்போ வெளியாகிட்டு இருக்கு. கூடிய விரைவிலேயே சிங்கப்பெண்ணே அன்புவுக்கும் கண்ணே கலைமானே சீரியல் பானுவுக்கும் திருமணம் நடக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்க நிலையில ரசிகர்கள் இப்போ வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அந்த வகையில சின்ன திரையா இருந்தாலும் சரி, சினிமாவா இருந்தாலும் சரி, ஒன்னா நடிக்கிறவங்க காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. அந்த வகையில இப்பொழுது புதியதா சின்ன திரையில ஒரு ஜோடி உருவாகி இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் சீரியலே காதல் ஏற்பட்டு இப்போ திருமணத்துக்காக காத்திருக்கிற இந்த தம்பதிக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு வருது. அது வேற யாரும் இல்ல, சன் டிவில ஒளிபரப்பாகி அதிகமான சின்னத்திரை ரசிகர்கள் மனதுல குறுகிய நாட்கள்லேயே சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற singappenne serial ஹீரோ அன்புதான். இவர் காதலிக்கிற விஜய் டிவி serial நடிகையை விரைவில் கரம் பிடிக்க இருக்காரு. singappenne serial கதாநாயகி ஆனந்திக்கு உதவுறதுக்காக பல அவமானங்களை தாங்கிக்கிட்டு இருக்க அன்பு பல பெண்களோட மனசை கவர்ந்திருக்காரு. இப்படி ஒரு பையன் நம்ம வீட்டுல இல்லையே அப்படின்னு இப்போ பல தாய்மார்கள் இந்த serial பார்க்கும்பொழுது புலம்பிட்டே இருக்காங்க. இப்படியான நிலையில சிங்கப்பெண்ணே சீரியல்ல ஹீரோவா நடிக்கிற நடிகர் அமல்ஜித் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கண்ணே கலைமானே சீரியல்ல பானு கதாபாத்திரத்துல நடிச்ச பவித்ரா அரவிந்தோட எடுத்த புகைப்படங்கள் பலவற்றையும் குவிச்சு வச்சிருக்காரு. ஆரம்பத்துல இவங்க ரெண்டு பேரும் கலர்ஸ் தமிழ் சேனல்ல ஒளிபரப்பான அம்மன் சீரியல்ல ஒன்னா நடிச்சிட்டு இருக்கும் பொழுது நட்பா பழகிட்டு வந்த நிலையில அதுக்கப்புறம் காதலிக்க தொடங்கியிருக்காங்க. சமீபத்துல இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய காதலை ரசிகர்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில கூடிய விரைவிலேயே ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஜோடிக்கு ரசிகர்கள் மட்டும் இல்லாம பிரபலங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.